Hi guys, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி வந்து நம்மளோட vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
பாப்பாக்கு மொட்டை அடிக்க போகிற கோயிலில் போய் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமாம், இந்த vlogல வந்து நீங்கள் அத்தை பார்க்க போகிறீங்க. அத்தை வந்து முன்னாடியே கிளம்ப சொல்லி அத்தையை நம்ம முன்னாடி போக சொல்லிட்டோம். நம்ம வந்து கிளம்பிட்டோம். இதான் எங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
நீங்கள் மொசக்குட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், இன்றைக்கி அவ்வளோதான், மொட்டையம்மா மொட்டை பப்பாத்தி. சரி, கிளம்பிட்டோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி சாப்பாடு செய்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே வீட்டில் இருந்தே நம்ம சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவோம், கடையில் போய் சாப்பிட மாட்டோம். இப்போ இல்லை, எப்போவுமே தான். குட்டிமா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ம் சைடு வாடா, தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. ஏய், குதிக்கக்கூடாது, டைம் எவ்வளோ?
கீழே தூங்கிட்டு இருக்காங்க.
இப்படி எடு. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குளிக்கலை, இன்னும் குளிக்கணும். பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு, அப்புறமா சின்ன தட்டு, அப்புறம் ஆப்பிள்லாம் கட் பண்ணி போட்டிருக்கோம், தண்ணி எடுத்திருக்கோம், பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்தாச்சு. பாப்பா மண்டையில் பூ வச்சாச்சு, நான் வச்சாச்சு. நல்லா டிங்கு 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 டிங்குன்னு போகிறா, வரும்போது இருக்காது. ஸ்கூலுக்கு போகக்குள்ளே வளர்ந்துரும். ஏசாமி. ம்
குட்டி குட்டியா முள்ளு முள்ளா வரும்.
ம் இல்லை, வளர்ந்துரும் நல்லாவே. ரெண்டு மாதம் லீவு. நாங்கள் வந்துட்டோம். அத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வர சொல்லிட்டோம். அத்தை அங்கே நின்றுட்டுருக்காங்க. மாமா வந்து வண்டி போட போயிருக்காங்க. வண்டியை போட்டு நம்ம இங்கேருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து பஸ் ஏறிக்கலாம். பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏறியாச்சு. நாங்கள் எல்லோரும் வந்து முன்னாடி ஏறிட்டோம், மாமா பின்னாடி ஏறிட்டாங்க. நானும் டிக்கெட் எடுத்து மாமாவும் டிக்கெட் எடுத்தோம். காலை கொடுமை, நான் மாமாட்ட சொல்லவே இல்லை டிக்கெட் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு சொல்லவே இல்லை. அவர் என்கிட்ட காசு இருக்கு இல்லையான்னு அவரும் டிக்கெட் எடுத்துட்டார். ரெண்டு பேரும் சேர்ந்து டிக்கெட் எடுத்துட்டோம். பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சு. நம்ம அஞ்சு மணிக்கே கிளம்புறதா தான் ஐடியா, ஆனால் வந்து லேட் ஆயிடுச்சு. என்றைக்கே நம்ம சொன்ன நேரத்துக்கு கிளம்பியிருக்கோம், லேட் ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு பஸ் ஏறிக்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்தே பஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் அங்கேருந்து பஸ் இல்லை, திருப்பூர் போய் தான் பஸ் ஏறணும், இல்லாட்டினா பல்லடம் போய் தான் பஸ் ஏறணும் அப்படின்னாங்க. பல்லடம் போனாலும் திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தானே அங்கே போகும், அதனால் இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்தே பொள்ளாச்சி பஸ் ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்தே நம்ம பொள்ளாச்சி பஸ் ஏறிட்டோம். நானும் மாமா பாப்பா மூணு பேர் வந்து பின்னாடி உட்காந்துட்டோம். அத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற மூணு சீட்டில் வந்து ஜன்னல் ஓரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஓரமாக உட்காந்துட்டாங்க. பாப்பம்மா வந்து நான் ஜன்னல் சைடு தான் உட்காருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி அங்கே போய் உட்காந்துட்டாங்க. எப்போவுமே நான் தான் உட்காருவேன், நானும் மாமாவும் சண்டை கட்டுவோம். இந்த தடவை எங்கள் ரெண்டுத்துக்கு டஃப் கொடுக்குற மாதிரி அவள் போய் உட்காந்துக்கிட்டா, நானும் மாமாவும் வந்து இந்த சைடு உட்காந்துட்டோம்.
பஸ் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. கிளம்ப ஆரம்பித்து கொஞ்ச நேரத்துலேயே எல்லாம் உறக்கம் போட்டாச்சு. எனக்கு தூக்கம் வந்தது. நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக தூங்கலை. பாப்பா தூங்கவும் விடலை, எங்களுக்கும் தூக்கம் வரலை, சும்மாவே தான் படுத்திருந்தோம். அதனால் பஸ் ஏறினோடனே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்து பஸ் ஏறிட்டோம். நாங்கள் மூணு பேர் இங்கே உட்காந்துட்டோம். அத்தைக்கு முன்னாடி இடம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை முன்னாடி போய் உட்காந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் தான் இவங்க ரெண்டு பேரும் என் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. பாப்பா உங்கள் மடியில் வச்சுக்குங்க அப்படின்னு சொன்ன பாவத்துக்கு ரெண்டு பேரும் பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சரியான நிலமை. முன்னாடி பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டு அப்பனும் பிள்ளையும் என்னை அடிச்சடிச்சு விளையாடுறது, பாட்டுக்கு டான்ஸ் ஆடி அவங்க அப்பனை சப்பு சப்புன்னு அப்பிட்டு வர்றது நல்லா இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு. நான் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சி நான் முன்னாடி உட்காந்துக்கிட்டேன். டான்ஸ் பார்த்தீங்களா எப்படின்னு ரெண்டு டான்ஸ் ஆட அவங்க அப்பாவை சப்புன்னு ஒரு அரை அரை. நம்ம பஸ் விட்டு இறங்கினோடனே பார்த்திங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் ஒரு அண்ணாவை பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நடந்து கூட்டமே இல்லைங்க, நல்லா ஜாலியாக ஃப்ரீயாக நடந்து போனோம். தெரியலம்மா இருக்குதா சீது வாங்கியாச்சு.
தமிழ் போட்டு கிழங்கு பிடிச்சி ஒரு மணி
முட்டைக்கோஸ், பெரிய முட்டைக்கோஸ் ஒரு முட்டை,
சின்ன முட்டை காசு பெரிய முட்டை காசு ரெண்டு முட்டை காசு போட்டு
பெரிய முட்டைக்கோஸுக்கு ஒரு முட்டை, சின்ன முட்டைக்கோஸுக்கு ஒரு முட்டை.
பண்ணலாமா? அப்படிங்குது பண்ணிருப்பேன்.
ஓ முட்டை பேர். சாமி கும்பிட்டீங்கன்னா தான் காய்ச்சல் வராது. ஓம் கிரீம் சண்டா மாதிரி. பாப்பா அப்படியே அப்படியே இங்கே பேர் அம்மா பேரு. வா தடா பேசின பேச்சு டிசின் டிசினாவா தலை சீவி விட்ட டிசின் டிசினா போச்சா, சோளம்தான் போச்சா.
பரவாயில்ல, நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வளரும்போது டிசைன் டிசைன்
டிசின்னு என் பிள்ளைக்கு அந்த கிளிப்பு வாங்கு இந்த கிளிப்பு வாங்குன்னு. மொட்டை மொட்டை பாத்தி லட்டு சுட்டாலாம்.
வந்துடும்.
அதே எது கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்? அது அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நீ வட்டத்தான் வைக்கணும், அதை எடுத்து
கையில் பிடிச்சி பிடிச்சி பார்த்தீங்கன்னா மட்டும் மண்டையில் வந்து ஒட்டிருமா?
பாப்பா கலப்பிச்சு
மொட்டைக்குருலு மொட்டைக்குட்டி டங்
போ போ, அங்கே போய் உட்காந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துட்டு வா, போ.
மொட்டைக்குட்டி ஓடு, ஃபோட்டோ எடுக்கிறாங்களாம்மா. வழியா மொட்டை போட்டாச்சு. நான் ரோஸ் வச்சுட்டேன். ஒரு வழியாக மொட்டை போட்டாங்க. திருப்பி வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருக்காங்க மேடம்.
அதெல்லாம் கழட்டிக்கலாம் ஆற்றுல போய். இது இதை கழட்டி விட்டுறலாம், வேண்டாம், அது கழட்டிக்கலாம்.
ஆற்றுல இப்போ குளிச்சுட்டு கழட்டிக்கலாம்.
என்ன இதெல்லாம் கழட்டி விட்டுறலாம் ஆற்றுல.
ம்
தண்ணி போகுதான்னு பாருங்க. செருப்பு போட்டு வந்தேன்.
குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. தண்ணி வேற பார்த்தீங்கன்னா வராத மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. போய் பார்க்கலாம் தண்ணி வருதா இல்லையான்னு பார்க்கலாம். எங்கள் அத்தை செருப்பு அங்கே முன்னாடியே விட்டுட்டனால நடந்து வர டென்ஷன் ஆகிட்டாங்க, கால் குத்துதுன்னு. தண்ணி இந்த தடவை தண்ணியே இல்லை, சுத்தமாகவே தண்ணி இல்லை. அங்கே தான் கொஞ்சம் தண்ணி நிறையா வருதுன்னு அங்கே போயிட்டாங்க ரெண்டு பேரும். நான் உள்ள இறங்கல, அப்பனும் பிள்ளையும் போயிருக்காங்க. தங்கா மீன் கடிக்குது, மீன் காலை கடிக்குது, மீன் காலை கடிக்குது. ஆ குட்டி குட்டி மீன் வந்து பார்த்தீங்கன்னா காலை வந்து நல்லா அந்த இது பண்ணுது. எப்படி சொல்கிறதுனா, அந்த நம்ம வெடுப்பு இருக்குது தெரியுங்களா, அந்த வெடுப்பை வந்து அது அப்படியே இது பண்ணுது.
ஒரு நின்று நான் வராம நீ போகாத.
பாப்பா குளித்தது போக பார்த்தீங்கன்னா தா இந்த மனுஷன் கொஞ்சம் நிமிஷம் விளையாடிட்டு இருந்தார். நான் கொஞ்ச நேரம் விளையாண்டேன், பாட்டு எடுத்தோம். இப்போ வந்து நம்ம பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் ஏய் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு நம்ம வந்து சாமி குளிக்கிறதுக்கு சாரி சாரி சாமி கும்பிட்றதுக்கு வந்து கிளம்பிடலாம்.
கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா கரைச்சிக்கோ.
மொட்டையடிச்சு குளிச்சுட்டு சந்தனம்லாம் வச்சுட்டு நேராக வந்து நம்ம மாசியம்மன் கோயில் முன்னாடி வந்து கம்பம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து நம்ம உப்பு கொட்டு உப்பு கொட்டுறக்காக வந்து முன்னாடி போயிருந்தோம். எனக்கு மாமாவுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து சுற்றிட்டு உப்பு கொட்டிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே சாமி கும்பிட்றதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
பார்த்தாங்க.
உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஃப்ரீயாகவே இருந்துச்சு.
அப்படியே சாமியை கும்பிட்றக்குள்ளே வந்து நின்னாச்சு.
நாலு கேட்டுமே சுற்றி போய் நம்ம சாமி பார்க்குறக்குன்னு
கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ம்
கம்மியாக தான் இருக்கு.
நம்ம உள்ளே போயிட்டோம்.
ஆமாம், திங்கக்கிழமை வந்திருக்கோம், அதனால தான்.
சாமியை வந்து ஒரு வழியாக நம்ம பார்த்தாச்சு. ஃப்ரீயாக பார்த்தோம் இன்றைக்கி வந்து உண்மையாலுமே. கூட்டமாக இருக்கும், கையை பிடிச்சி பிடிச்சி இழுத்து விட்ருவாங்க. ஆனால் இந்த தடவை வந்து கூட்டம் இல்லாமல்
சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்தாச்சு.
சாமி எப்போ சாமி
என் புருஷனுக்கு நல்ல அறிவாக கொடுப்பா அம்மா தாயே.
எப்போ சாமி மொட்டை மண்டையோ
ஏங்க என் புருஷனுக்கு நல்ல அறிவாக கொடு அம்மா தாயே.
மாட்டையா வேற ஏதாவது வேண்டிக்கிறது புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டி.
என்னது, நீ வீட்டுக்கு வாடி.
கிழவினால உட்காந்து எந்திரிக்க முடியாது, அதனால கோயிலே விட்டு போயிடலாம். நல்லா
எங்கள் அத்தனால வந்து கீழே உட்கார முடியாது, இருந்தாலும் நாங்கள் சொல்லி உட்கார வச்சிட்டோம்.
தம்பி உட்காந்தாலே சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு எங்கே போகிறோம்னா சாப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு வீட்டிலே செஞ்சு கொண்டு வந்தாச்சு. மூணு எல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்குறோம்.
ஏய், அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க?
அன்னதானம் போடுறாங்க பிரியா.
நான் தான் தக்காளி சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்ல.
உன் தக்காளி சாப்பாடு அப்புறம் சாப்பிடலாம். அன்னதானம் நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு பார்த்தேன் கோயிலில் வந்து.
கேளு அவங்க கிட்ட எத்தனை மணிக்குன்னு போ.
அண்ணா எத்தனை மணிக்குண்ணா அன்னதானம்? இப்போ எனக்கு தண்ணியெலாம் விட்டுட்டாங்க பிரியா.
சரி வாங்க போகலாம் வாங்க.
கேட்டு திறந்தது தான்.
வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொண்டு வந்த சாப்பாட்டை வந்து சாப்பிடல. பதினோரு மணிக்கு தான் அன்னதானம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை அப்படியே பேக்கில் வச்சுட்டு இப்போ நம்ம அன்னதானத்துக்கு போயிட்டுருக்கோம். அன்னதானத்தை சாப்பிட்ருவோம்.
கை கழுவும் விதமாக இருக்கு.
அவனே டேய் உன்னை நம்பி வந்துட்டேன், ஆள் இருக்காங்க வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, உன்னைய குன்று என் பார்த்துக்கோ. சோறு முக்கியம், வந்து இங்கே உட்கார்றது பெருசு கிடையாது. ஒழுங்கு மரியாதை எனக்கு சோறு. இங்கே சோறு இல்லைன்னா என்னை கடைக்கு தான் கூட்டிகிட்டு போகிறேன்.
உனக்கு சோறு செஞ்சு வாங்கிக்கிறீங்க. அதான் நீ செஞ்சு கொண்டதில்லை. புளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு.
ஆ ஏன் நான் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டா சாப்பிட்ருப்பேன். என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இங்கே இல்லாமல் வெளியே கூப்பிட்டு போனேன்னா நீ எனக்கு கடையில் தான் வாங்கி தரணும்.
வாய்ப்பு இல்லை ராஜா. தேவஸ்தானத்தில் பொங்கல் இருக்கு, வாங்கி சாப்பிடு. அப்போ உனக்கு மொசக்குட்டி மாதிரி குருவி போட்டு விட்டுமா? எப்படி ஆடு?
பாப்பா இப்போ ஆடு, இப்போ ஆடு.
அங்க ஆட மாட்டேங்குது.
ஆடிய ஆட்டம் என்ன, ஆடிய ஆட்டம் என்ன, கிளிப்பு டிசின் டிசினா குத்துனது என்ன?
ஆடுறது கொட்டையை போட்டு டிண்டுக்கு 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 நீ பாடுறீ.
டிசைன் டிசைனாக போட்டு
அப்பா இனிமேல் ஸ்கூலுக்கு கிளம்பும்போது நிம்மதியாக இருக்கும்.
தலை சீவிர வேலைக்கு
காலையில் சாப்பிடாதனால பசி.
வேற அன்னதானத்தில் குடிக்க தர வச்சுட்டியா?
என்ன புலம்பிட்டே வர்றாரு பார்த்தீங்களா? எல்லாரும் முன்னாடி போங்க சீக்கிரமாக, சாப்பாடு தீர்ந்து போயிடும் அப்படின்னு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சாப்பிட்றக்குள்ளே போயிட்டுருக்கோம்.
சீக்கிரம் அன்னதானத்தில் வந்துட்டேன். பழனியில தான் முடியல, மாசாணி மங்கையிலேயே சாப்பிட்டாலும்.
இங்கே கூட்டம் கம்மியாக இருந்துச்சு அதனால.
ஆமாம், நீ சம்மதிச்சதே பெரிய விஷயம் எனக்கு.
சாப்பாடு சாம்பார், கேரட் பொரியல், இதுதான் வந்து சாப்பாடு.
என்ன வேணும்?
ம்
ரசமா, மோர், அப்பளம், வடை, பாயாசம் எதுவும் வேணுமா?
இல்லையம்மா,
இல்லையம்மா. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு.
எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு இல்லைங்க, பாப்பாவுக்கு.
பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பா வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டா. ஊட்டி விட்டாங்க, அதனால வேண்டாம் அப்படின்ட்டாங்க. வேண்டாம் அப்படின்ட்டா. அம்மா செஞ்ச தக்காளி சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச தக்காளி சாப்பாடு பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஓ கடவுளே, ஏன் பாப்பா நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையே இல்லையா? வளையலே இல்லையா பிரியா?
இருக்கு இருந்தாலும் எண்பது
எவ்வளோங்க அது?
எண்பது ரூபாய்ங்க.
ரூபா.
அப்பா வளையல் அளவு.
என்ன கலர் வாங்குறது மாமா?
என்ன கலர் வாங்கணுமா?
ம்
சார் செக் பண்ணி தரேன். அரை அரை டஜன் தர மாட்டீங்களா?
ம், அப்படி தர மாட்டேன்னா.
இந்த இதை வச்சுரு, ஒன்று போது.
ஒரு டேச்சா எவ்வளவு?
ம்
எண்பது ரூபா.
எண்பது ரூபாய்ங்க.
குறைச்சி கொடுமா, சொன்ன விலையாவே சொல்லிக்கிட்டு.
சரி, பத்து ரூபா குறைச்சி தரணுங்க.
இது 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 ரெண்டு போடுறாடே, இதையும் போட்டு விடு.
ம்
ஏய்
என்ன மருமகளுக்கு நான் வளகாப்பா பண்ணுறேன்?
ஆ நீ போடுன்னா போடு.
ஏ கொஞ்சம் பெருசாக இருக்கு, சின்னதாக இருக்கோ?
இல்லை, கரெக்டு கரெக்டு கரெக்டு.
இல்லை இல்லை, அப்படித்தான் இருக்கணும்.
கரெக்டா?
அந்த ஆனால் அந்த இதை அமுத்தி போடணும்,
மொழி ஆ ஆ
ம்
அப்போ தான் வரும்.
கையிடுமா?
ஏய் இருடா, டைட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
ம் போடுற
கரெக்டாக
இல்லை இல்லை,
ரெண்டை போட்டு பார்த்தா தெரியும்.
தான் இருக்கா? ஆ ஓகே.
ஓகேவா?
இப்படித்தான் இருக்கணும், கொட கொடன்னு இருக்கணுமாக்கு.
ஆ
இந்த வளையல் அளவு இருக்கா?
ஆ
அட இந்த வளையும் போட்டு விடு.
அட அத்தனையும் போடுறதுக்கு மருமக என்ன?
நான் போட்டுக்கிறேன்.
ஆ
எனக்கு போட தெரியல பிரியா, கையில் வளையல்.
நீ அந்த அப்போ அந்த புள்ளோட கொடு.
அவ அவள் தான் நான் போட்டு விடணும்னு ஆசைப்பட்றேன், அதனால தான்.
சரி, ரெண்டு வேளையும் போட்டு இல்லை.
சரி போட்டுங்க விடுங்க.
ம், அதை கலந்து போட்டுக்கலாம்.
அவங்க
என்ன அடுத்த வளகாப்பா
எங்கள் அத்தை வந்தனால ரெண்டு
போடக்கூடாது. ஏய் ரெட் கலரே போடுற, க்ரீனு. ஓ போட்டிருக்கியா? சரி சரி.
ஐயோ எனக்கு ரொம்ப
க்ரீனு.
இந்த கையில் போடுங்க.
கல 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 கல.
நல்லா இருக்கா? இது ஒரு விதமான டிசைன். இந்த டிசைன் என்கிட்ட இல்லை, அதனால வாங்கிட்டேன். உடனே கமெண்ட் பாக்ஸில் உன்கிட்ட விலையிலே இல்லையா அப்படின்னு கழுவி ஊற்றுவீங்க. என்கிட்ட இந்த டிசைன் இல்லை, அதனால வாங்கிட்டேன்.
இந்த விரல கம்மி, இந்த விரல கம்மி.
உன்னை ஒவ்வொரு கடைக்காக கூட்டிகிட்டு போய் அவன் உன் தங்க மோதிரத்தை விற்றுட்டு இருபது ரூபா மோதிரம் வாங்கி தரான்.
ம் ஓகேவா?
அதை ஏமாற்றி ஏமாற்றி வாங்கி தரான். அவனை நம்புறியே நீ?
இது எவ்வளோங்கக்கா?
ஏ பாப்பா?
அண்ணா முப்பது ரூபாய்ங்க.
இந்த அது கழிச்சு என்னக்கா ஒரு
ஆ ஆமாம், இருக்கிற எல்லா இடத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொருடா பொருடா தர்றேன். ம் கம்மி பண்ணுங்க.
இங்கேம்மா கை காமிங்க. ம்
செல்லு கொடு பிரியா. அதுக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியுங்க. இங்கே பாரு,
ரொம்ப பெருசு.
அப்போ இன்னும் கொஞ்சம் சின்னது.
இதை விட ஒரு சுற்று கம்மி.
ஏய் பாப்பா முட்டாம இரு.
தட்டி விட்றாத, ஒன்று தட்டி விட்டாலும் கீழே விழுந்து.
ஆமாம்,
இந்த லைன் இல்லையா?
இது இது
ரோஸ் கலர் வேண்டாத்த.
ரோஸ்
ம்
இந்த இது இதை விட இது சின்னது தானே.
ம்
இந்தாங்க.
இதுவும் பெருசு கொஞ்சம்.
இது வந்து இது என்ன விலைன்னா?
மெட்டல் வளையல்.
அலுமினியமா?
அலுமினியமா?
அலுமினிய வளையல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓ அப்படியா?
இது பாப்பா கைக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பாப்பாவுக்கு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இந்தா.
எனக்கு வந்துச்சு. எங்கேருந்து எடுத்தேன்
ஐயோ எனக்கு வலிக்குதுடா சாமி.
தங்க? அது குட்டிடா. இந்த புள்ள குட்டியாக இருக்கும். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டஜன் எடுத்திருந்தாங்க. ஒரு டஜன் நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்திருந்தாங்க. ஒரு ரெட் கலர் ஒன்று, அப்புறம் எல்லோ கலர் ஒன்று. பாப்பாட்ட இந்த மாதிரி வந்து இல்லை, இது பார்க்கவும் புதுசாக இருந்தது. அத்தை வந்து எனக்கு இந்த கலர் நல்லாயிருக்கா அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை விலையிலே போட மாட்டாங்க. கையை பார்த்திங்கன்னா தெரியும், விலையிலே போட மாட்டாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் விலையிலே போட மாட்டாங்க. இதை பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. அது நெளி விளவி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விலையில தான் போடுவாங்க அத்தை. அதுவுமே எங்கேயாவது போனால் தான் போடுவாங்க, இல்லாட்டினா போட மாட்டாங்க. இப்போவுமே காலையில் பார்த்திங்கன்னா விலையில அவங்க இல்லை, இருந்த விலையில் வேண்டான்னு தூக்கி வீசிட்டாங்க. அப்படியே விலையில் இருந்ததுனால வேண்டான்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருவாங்க, இல்லாட்டா அவங்க மகா கிட்ட கொடுத்துருவாங்க. இன்றைக்கி இதை எடுத்துக்கிட்டாங்க.
இது இந்த கம்மல் நல்லா.
எனக்கு கம்மல் வாங்கினது போக இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த பிள்ளைக்கு கம்மல் வாங்க வேண்டியதை வந்துருச்சு நம்மளுக்கு இப்போ.
வாவ், இதை எடுத்துக்கிறோம்மா, நல்லா இருக்கு
வா, எதுமா
ஆ அது வேண்டாங்க.
கொஞ்சம்.
அதை எடுத்துக்கிறியாம்மா? எங்கே என்னை பாரும்மா, இங்கே பாரு ஒரு நிமிஷம். ம்
இதை எடுத்துக்கிறேன்.
போகிற போகிற அப்பா எடுத்துக்கோ. இந்த இங்கே இருக்கு, இந்த ஃப்ளவரில் எடுத்துக்கோ, இது நல்லாயிருக்கும்.
ஆ, இது எடுத்துக்க.
குட்டி எவ்வளோண்ணா அது?
ஏ அதாவது
இந்த பூ நல்லா இருக்குல்ல?
ம்
ஃபேன்சியாக இருக்குது. பார்ப்போம்.
இதெல்லாம் வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கையில் சாப்பிட்டோம்.
கழட்டி அதை கொடுத்துட்டு இங்கே
இங்கே மேங்கோ பார், பால்கோவா, அப்புறம் அது தா திராஸ்கல்.
ஒவ்வொன்று தானே போடுறேன்.
அது பேர் எனக்கு தெரியல, அதுவும் சாப்பிட்ருக்கேன் அம்மா. இழந்த வடை,
அதில் ஒன்று இதில் ஒன்று போடு, ஒரே மாதிரி. ஏன் மாற்றி மாற்றி
ஐஸ்கிரீம், ஐ கெச்சப் மேங்கோ பைட், ஆரஞ்சு மிட்டாய் எல்லாமே இருக்கு.
கொடு, செல்ல கொடு.
இந்தா இது இது என்ன மாமா சொல்லுவோம் இது?
இது இதா இதா அப்பளம், தோசை என்னமோ சொல்லுவாங்க.
ஆ அப்பளம் அப்பளம்
ஆமாம், அப்பளம் தான் நினைக்கிறேன்.
இனிப்பு தோசை.
ம்
பர்ச்சேசிங் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வந்து மூணு செட்டு கம்மல், அப்புறமா விலையில் அத்தைக்கு விலையில் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம்.
நம்ம வெளியே வரக்கும் பஸ்ஸு நிற்கிறக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அந்த பஸ்லேயே நம்ம ஏறிட்டோம். அத்தையும் நானும் இந்த சைடு உட்காந்துட்டோம், மாமா பாப்பாவும் அந்த சைடு உட்காந்துட்டாங்க. அந்த கடையில் பத்து பத்து ரூபான்னு சொல்லி அது என்னென்னமோ நிறைய வச்சுருந்தாங்க. இவ வாங்கினது எனக்கு தெரியல, ஜெல்லி எதுவும் வாங்கியிருப்பாளாட்டிருக்கு. சாப்பிட்டு வந்தா பாப்பா. நம்ம அங்கேருந்து பஸ்ஸை இறங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் பஸ்ஸு ஏறிட்டோம். எப்படியோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா உட்காரக்கு இடம் இல்லாமல் தான் இருந்துச்சு. டக்குன்னு ஒரு சீட்டு வந்து காலியாச்சு. நானும் மாமா பாப்பா மூணு பேர் உட்காந்துட்டோம். அப்புறமா அத்தை வந்து அந்த சைடு உட்காந்துட்டாங்க. பஸ் ஏறினோடனே நல்லா தூங்கிட்டோம் மூணு பேரும். சரி, நான் ஒரு சைடாக படுத்துட்டு மாமா ஒரு சைடு படுத்துட்டாங்க. பாப்பாவும் நல்லா தூங்கிட்டா, அத்தையும் தூங்கிட்டாங்க. பஸ்ஸு கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அங்கேயே சாப்பிட்டனால எதுவுமே வாங்கலை. ஏதாவது வாங்கிட்டு கூட ஏறி இருந்திருக்கலாம். ஒன்றுமே வாங்கலை. நம்ம பக்கத்துலேயே வந்துட்டோம். பாப்பா வந்து நல்லா தூங்கிட்டா. அப்புறம் பாப்பாவையும் எழுப்பி விட்டு செப்பலெல்லாம் போட வச்சுட்டு கிளம்பிட்டோம். நம்ம இறங்குறதுக்கு வந்து ஸ்டாப் வந்துருச்சு தங்கம் எந்திரிங்க அப்படின்னு சொல்லி பாப்பாவை எழுப்பி விட்டாச்சு. என் மூஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். எங்கள் அத்தை எப்படா நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு காத்திருந்தாங்க. அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க அத்தை. கடைசியாக வந்து நம்ம திருப்பூருக்கும் வந்துட்டோம். நல்ல வெயில். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணே முக்கால் மூணே முக்கால் இருக்கும். நாங்கள் அங்கேருந்து வந்தது பெருசு கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில்வழி பஸ்ஸு கிடைக்கிறதுல ரொம்ப சிரமம். கோயில்வழி பஸ்ஸும் கிடச்சிது. அதை வந்து நான் வீடியோவில் ஆட் பண்ணல. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பஸ்ஸு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பாப்பா வந்து முதல் தடவை பஸ்ஸில் வந்து நின்றுட்டே வந்தான்னா திருப்பூர்லேருந்து கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் பாப்பா நின்றுட்டே தான் வந்தா.
கோயில்வழி பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோம். மாமா வந்து வண்டி எடுக்க போகிறாங்க. அத்தை வந்து அங்கே முன்னாடியே இறங்கிட்டாங்க, முன்னாடி ஸ்டாப்பில். அத்தை நடந்து போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா எங்களை கொண்டு வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மாமா வந்து அத்தையை கூட்டிகிட்டு போவாங்க. ஏத்தங்க அத்தை அப்படியே நடந்து போவோம். வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அத்தையை முன்னாடி போக சொன்னா கிளவி ஆளை காணோம்.
ஷோ கடவுளே. எடுத்து வெளியே வைங்க.
பாப்பா இருந்தா தண்ணி கேட்டா
வீ வீட்டில் இருந்து வந்து கொடுங்கம்மா. அதை குடிக்காதீங்க, இதாக இருக்கும் கொஞ்ச நேரம். வரும்போது பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டோம். தள்ளிக்கிங்க, கடையிலெல்லாம் டீயை குடிக்கல. அதுவும் இல்லாமல் இப்போ டீ குடிக்கிற நிலமையிலையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்துட்டு உடனே கேட்பீங்க, இது நம்ம வாங்கலை, என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தப்போ வாங்கிட்டு வந்தது. அது அவள் குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தால் நான் அதை அப்படியே போட்டு வச்சுருக்கேன், குடிக்கக்கூடாதுன்ட்டு.
என்னது
தண்ணி மோந்து குடிங்கன்னு.
போ
கொண்டு போன சாப்பாடு அப்படியே கொண்டு வந்தாச்சு, ஆப்பிள் கொண்டு வந்தாச்சு, எதுவுமே சாப்பிடல.
கோயிலில் அன்னதானம் சாப்பிடணும். அப்ப
ஆமாம், பாப்பாவுக்கு வந்து இந்த தடவை நம்ம கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த கம்மல் வந்து இந்த கம்மல் தான். மூணு கம்மல், மூணு செட்டு வாங்கியிருக்கோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்படியே வந்து என் வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பாப்பா அழுகு வாங்கிட்டு
இது பாப்பாவோட வளையல், பாப்பாவுக்கு ரெண்டு டஜன் வளையல். இது இந்த என்னமோ வளையல் சொன்னாங்க, அது நான் சொல்லியிருக்கேன்ல.
இந்த வளையல்
இது வந்து கோல்டு, இது வந்து வெள்ளி. ஏத்தங்க? ஆமாம், கோல்டு வந்து நாங்கள் எங்கேயாவது போனால் இருந்தால் தான் போடுவோம். இது வந்து நான் வெள்ளி வந்து எப்போவுமே போட்டுப்போம். கோலக். ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ, எங்கடா எங்கள் அத்தையை காணோம் காணோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா கிளவி வந்து வரையில் வந்து பார்த்திங்கன்னா பச்சியும் போண்டாவும் சூடாக போட்டிருந்தாங்க.
பத்தி.
டீயை குடிச்சு போட்டு சாப்பிட்டு எங்களுக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்ம கோயிலில் வாங்கினோம். சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டதும் அன்னதானம், அப்புறம் எப்படி சாப்பிடுவோம்? அந்த சாப்பாட்டை இப்போ தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்லாம். ஊறுகாய், தக்காளி சாப்பாடு, பச்சி, முறுக்கு. வாங்க சாப்பிடுவோம்.
ஏமா போடு கையில் ஒன்று.
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தூங்கிட்டோம். தூங்கிட்டோம் அப்படி இல்லை, இவர் தூங்கிட்டாரு.
தூங்கி நானும் தூங்கிட்டேன்.
நான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பாப்பாவும் அத்தையும் அதை இதையும் ரெண்டு தூங்கலை, சரியாவே சரியான தூக்கம் இல்லை.
நானும் சும்மா தான் படுத்திருந்தேன்.
பாப்பாவுக்கு எதனால் வந்து நம்ம திடீர்னு மொட்டை அடித்தோம் அப்படின்னு நான் கேட்டாங்க நிறைய பேர். மொட்டை அடிக்க போகிறேன்னு சொன்னாலுமே எதுக்கு இப்போ போய் மொட்டை அடிக்கிறீங்க, ஒன்றாவது போயிட்டால. பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு இல்லைங்களா, இந்த நேரம் வந்து வீக்கம் வந்துருந்துச்சு இல்லையா, அதனால் வந்து நம்ம சாமிகிட்ட வந்து வேண்டியிருந்தோம், மாசாணியம்மனுக்கு வந்து வேண்டியிருந்தோம். கோயிலுக்கு வரேன்னு தான் வேண்டியிருந்தேன். பட் ஆனால் வந்து பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளே சொல்லிட்டா, எனக்கு அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் எனக்கு மொட்டை அடிச்சு தர்றேன் அம்மா அப்படின்னு. கரெக்டாக நாங்கள் அந்த அன்னைக்கு சாமி கும்பிட்ற பாப்பாவே வந்து அப்படி கேட்டனால சரி போய் மொட்டை அடிச்சிடலாம், அவளுக்கு எல்லாம் ரெடி ஆகட்டும், போய் மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாங்க இல்லைங்களா, அதுவும் அவளுக்கு ரொம்ப தலை அப்படியே எது ரொம்ப சொறிறா, அப்படியே ரத்தம் வந்துட மாட்டிருக்கு.
விக்கி சொரிஞ்சிட்டே இருக்கிறா. நமக்கே கஷ்டமாக இருக்கு.
அவ சொறியிற சொறியில நம்மளுக்கு பயமா இருக்கு.
நைட்டெல்லாம் பார்த்தா வரக்கு வரக்குன்னு சொரியுவா.
அதனால சரி இப்போ ஸ்டார்டிங்லேயே நம்ம மொட்டை அடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ஸ்கூல் போகக்குள்ள கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பாய்ஸ் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து வளர்ந்துரும் இல்லைங்களா?
இன்னும் ஒன்றரை மாதம் இருக்கு இல்லையா?
அதனால இன்னைக்கு போய் நம்ம மொட்டை அடிச்சுட்டு சீரும் சிறப்புமாக வந்து மொட்டை அடிச்சு முடிச்சாச்சு. சந்தோஷமா இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்த ஸ்கூலுக்கு போகையில் நான் கிளப்பிட மாட்டேன், இவர் தான் கிளப்பிடுவார். அப்படியே குளிக்க வச்சு பூ முடிஞ்சா பூ வைக்கிறது, இல்லாட்டினா அப்படியே தாட்டி விட்டுறது.
பூவா எங்கே வைப்ப?
பூ இல்லை இல்லை ஸ்கூலுக்கு போகக்குள்ள கொஞ்சம் வந்துரும்ல. நம்ம லைஃப் ஆ சாரி நம்ம வந்து இன்னைக்கு இதோட தான் பார்த்தோம். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கல்யாணம் ஆகி இப்போது இத்தனை வருஷத்தில் எங்கள் அத்தை கூட சேர்ந்து நாங்கள் வந்து கோ கோயிலுக்கு வந்து நாங்கள் போனது கிடையாது.
கோயிலுக்கு போனது,
அப்படியே போயிருக்கோம் அப்படின்னாலும் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கோம். இவங்க அக்கா கூட சேர்ந்தா போயிருக்கோம். ஆனால் ஒரு சந்தோஷம் சந்தோஷம் பிரியமா வந்து அப்படி போனது கிடையாது. ஏதோ ஒரு மனசங்கட்டமாயிரும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக அங்கே எல்லாமே சாமி கும்பிட்டதா இருக்கட்டும், நாங்கள் சாப்பிட்டுட்டு இன்னைக்கு வந்து பஸ்ஸில் வந்தது, எங்கள் அத்தை கூட வந்தது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
பஸ்ஸில் வந்தது.
வீட்டுக்கு வந்துமே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் நான்.
I feel good.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அத்தை கூட நாங்கள் வந்து எங்கள் குடும்பமாக நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷமாக இருந்தேன் நான். வந்து இப்போ சந்தோஷமாக இருக்கேன். அடுத்து கோயிலுக்கு போகலாமா அத்தை அப்படின்னு கேட்டோன்னே, ஐயோ எங்கள் அத்தை நான் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க.
டயர்டாக இருக்குது, ட்ராவல் பண்ண முடியல.
அத்தைனால வந்து ரொம்ப நேரம் உட்காந்து வர முடியாது. அதனால் அவங்க வரக்கு ரொம்பவுமே யோசிப்பாங்க. இந்த தடவையுமே பார்த்தீங்கன்னா நான் தான் கம்பல் பண்ணேன், வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க போகலாம் வாங்க அப்படின்னு கம்பல் பண்ணி நான் தான் கூட்டிகிட்டு போனேன். அவ்வளோதான். நம்ம எப்படியும் போயிட்டு நம்ம வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.
ம்
மறுபடியும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கலாம்.
அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.
நம்ம சேனலில் ஃபுல்லாக வீடியோவெல்லாம் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys.